Trichy Mom channel. இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறைய சோப் மேக்கிங் கிளாஸ் கற்றுட்டு போகிறாங்க. கற்றுட்டு போன உடனே நான் லாஸ்ட்டாக சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, கற்றுக்கிட்டோம் அப்படின்னு இல்லாமல் தயவு செஞ்சு உடனே நீங்கள் வந்து கடைக்கு உடனே பரிசு எடுங்க, கடைக்கு போங்க, போய் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணி வியாபாரத்தை ஆரம்பிங்க அப்படின்னு தான் நான் எப்போதுமே சொல்லுவேன். நம்மளோட மோட்டிவேஷனலே லாஸ்ட்டாக வந்து அதாக தான் இருக்கும். அதே மாதிரி மற்ற கிளாஸஸ்லாம் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு டவுட்டுன்னு ஃபோன் பண்ண கூட அவங்க முடியாது. எனக்கு நான் கேட்டு வாட்ஸ்அப்பில் கேட்பேன், வாட்ஸ்அப்லேயே அவங்க மெசேஜ் அனுப்புவாங்க, வாட்ஸ்அப்லேயே பே பண்ணிடுவேன், வாட்ஸ்அப்லேயே வந்து வீடியோ லிங்க் அனுப்புவாங்க. அவ்வளோதான் இப்போ வரைக்கும் அட்டன் பண்ண கிளாஸஸ் எல்லாமே. பட் நம்ம கிளாஸ் எப்படின்னா அப்படி கிடையாது. ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி கிளியராக என்கிட்ட டேரெக்டாக பேசி என்னக்கா என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி இதை நான் கொண்டு போகலாம், என்கிட்ட பேசுறப்ப உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும், இதை நம்மளால பண்ண முடியும் முடியாதுங்கிற. ஏன்னா நானும் உற்சாகமாக அவங்களுக்கு மோட்டிவேஷனல் பண்ணுவேன், அவங்களால எது செய்ய முடியும் முடியாதுங்கிறதையும் ஓப்பனப்பாக சொல்லிடுவேன். ஸோ அவங்க ஜாயின் பண்ணுறதா வேணாமாங்கிறத நம்மக்கிட்ட பேசுறதுலேயே வச்சு கண்டும் பிடிச்சிடலாம். அதே மாதிரி அவங்களுமே ஒரு தெளிவான முடிவு, இது நம்மளால செய்ய முடியும் முடியாது. ஏன்னா நான் ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுமே சொல்லிடுவேன். நம்மக்கிட்ட சேரணும் அப்படிங்கிறதுக்காக சேர்ற விஷயங்களை மட்டும் நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? ஸோ நம்மளோட கிளாஸில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டேரெக்டாக ஃபோன் பண்ணுவாங்க. அது மூலியமாக நான் அவங்கக்கிட்ட சொல்கிறப்போ அவங்களுக்கு அந்த விஷயம் ஓகே அப்படின்னு பட்டுச்சுன்னா கிளாஸ் ஜாயின் பண்ணுவாங்க. கிளாஸ் ஜாயின் பண்ண உடனே நான் நம்மளுடைய வீடியோ சென்ட் பண்ணுவேன். வீடியோ சென்ட் பண்ணுறப்ப நான் சொல்லுவேன், தெளிவாக உட்காந்து பொறுமையாக குழந்தை குட்டியெல்லாம் தூங்க வச்சுட்டு ஹெட்செட் போட்டு உட்காந்து கவனிங்க, கவனிச்சா மட்டும்தான் ஒரு விஷயத்த நம்ம நல்லா செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி அவங்க கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அவங்க டவுட்ஸ் எல்லாமே நோட்டில் எழுதுனதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் நானே அவங்களோட கிளாஸ்க்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்குது, என்ன டெவலப் பண்ண செய்யலாம், பேக்கிங் என்ன பண்ண செய்யலாம், ஸ்டிக்கர் என்ன பண்ண சொல்லலாம், எல்லாமே பேசிக்கிட்டு அவங்கள ஒரு ஃபுல் சூப்பராக பிஸ்னஸ் உமன் மெட்டீரியலாக நான் வந்து அவங்கள இறக்குவேங்க. அது மூலியமாக தான் அவங்க ஏர்ன் பண்ணுறப்ப, அக்கா உங்களால் இன்றைக்கி எனக்கு ஆர்டர் கிடச்சிருக்குக்கா, இன்றைக்கி நான் 40 சோப்பு சேல் பண்ணேங்க்கா, இன்றைக்கி 20 சோப்பு சேல் பண்ணேங்க்கா சொல்லுவாங்க. அப்புறம் நான் சொல்லுவேன், என்னோட ஞாபகம் உங்களுக்கு வந்துச்சா அப்படின்னு கேட்பேன். கண்டிப்பாக வராமல் எப்படி தான் நீங்கள் பண்ணுறீங்களோன்னு நினச்சேன்க்கா, பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு அப்படின்னு எனக்கு அவங்க வந்து கேட்பாங்க. ஸோ அப்படி தான் நான் உங்ககிட்டயே சொல்கிறேன். ஸோ நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம முடிவை எடுத்துட்டா அதுலேருந்து கொஞ்சம் கூட மாறக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தவங்க அதை பண்ணுறாங்களே அப்படின்னு பார்த்து மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா ஒருத்தவங்களால செய்ய முடிஞ்சது இன்னொருத்தவங்களால கண்டிப்பாக செய்ய முடியாது. அவங்களாலே முடியுதுன்னா என்னால் செய்ய முடியும்னா அதில் நீங்கள் ஆர்வம் இருக்கிறவங்களா இருக்கணுமே தவிர அந்த ஒரு நுணுக்கம், ஒரு இடத்துல உட்காந்து ஒரு வேலை செய்யறதுலாம் வந்து ஆரம்பத்துல இருந்து அது பழக்கமாக வந்தால் மட்டும்தாங்க செய்ய முடியும். ஓடி ஒடியாந்து அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க ஒரு இடத்துல பிடிச்சி வச்சா உட்கார மாட்டாங்கன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தான் இந்த மாதிரி நுணுக்கமான வேலைகள் எல்லாமே பெண்களால் நல்லாவே பண்ண முடியும். அந்த பழக்கம் வந்து இருக்கிறவங்களால மட்டும்தான் ரொம்ப மைன்யூட்டாக அந்த விஷயங்களை செய்ய முடியும். அதனால அவங்க செய்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக போட்டி போட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சன்ஷைன் பண்ணி கொண்டு போக முடியாது. பட் எனக்கும் ஆர்வம், நானும் இதை செய்யணும் ஆசைப்பட்றேன் அப்படின்னா welcome. நீங்கள் எப்போ வேணால் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளோட கிளாஸ் ஃபுல்லாக அவைலபிளாக தான் இருக்குது. ஹெர்பல் கிளாஸும் போய்கிட்டு இருக்குது. ஹெர்பலில் பார்த்தீங்கன்னா யாருமே ஹெர்பலில் வந்துட்டு ரெசிபி வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பிஸ்னஸ் வந்து அது நல்ல லாபமுள்ள பிஸ்னஸ், நானே சொல்கிறேன், சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான், சரிங்களா? ஆனால் நல்ல முதலீடான பிஸ்னஸ். ஹேர் ஆயில்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். அதை நீங்கள் மார்க்கெட்டிங்காக கரெக்டாக கொண்டு போகிறப்ப அதோட ரெசிபிஸ்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. அவங்கவுங்க என்ன செய்யறதே சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதோட ரெசிபிஸாக சொல்ல போகிறாங்க, சொல்லுங்கள் பார்க்கலாம். பட் நான் அப்படி கிடையாது. ஏன்னா இந்த ரெசிபிஸாக இருக்கட்டும், இந்த சோப்பாக இருக்கட்டும், வீணாக போகக்கூடியது கிடையாது. லைஃப் லாங் நமக்கு தேவையானது. ஸோ நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வச்சா கூட உங்களோட சந்ததியினருக்கு இந்த கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைஃப் லாங் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருளையாவது கடையில் போய் வாங்காமல் நமக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த ரெசிபியாக இருக்கட்டும், சில விஷயங்களை கற்றுக்கிறது நமக்கோட நம்ம செல்ஃப் யூஸ்க்காக கற்றுக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் வந்து வெளியே போய் வாங்குற விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்காக நீங்களாக செய்கிறப்போ அதில் ஒரு மகிமை அதிகமாகவே இருக்குது இல்லைங்களா? அதுக்கு தான் நான் எப்போதுமே சொல்லுவேன், நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும், லேர்ன் பண்ணணும், வீட்டிலேயே செஞ்சு பார்க்கணும் அப்படின்ட்டு. இப்போவும் நான் அதான் சொல்கிறேன். கிளாஸு சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா கூட இல்லைங்க, உங்களுக்கே ஓன் யூஸ் கூட கற்றுக்கிறதுனா நான் உங்களுக்காக கற்றுக் கொடுக்க ரெடியாக இருக்கேன். யார் வேணால் எப்போ வேணால் ஜாயின் பண்ணலாம். ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் கேட்டது, எனக்கு வீடியோ ரெக்கார்ட் வேணும்க்கா, நாங்கள் குழந்தைங்கள வச்சுருக்கோம், வீட்டில் சொன்னால் நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, ஆனால் எங்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு வச்சுட்டு போய் செய்ய அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம இந்த வீடியோ ரெடி பண்ண ஆரம்பித்தோம். அது வந்து இப்போ நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறனால தான் ஸோ உங்ககிட்ட ஒரு டிப்ஸ் சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தது தான் இந்த வீடியோ. இன்னொரு விஷயம், நீங்கள் ஒரு வேலை செய்ய போகிறீங்க, அது ப்ளஸ்ஸோ மைனஸோங்க. நம்ம ஜோதிகா ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, 86 36 தெரியல, அந்த படத்தில் வந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணி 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 ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சது சமையல், அதில் அவங்க சன்ஷினாக வருவாங்க. அது மாதிரி தான் இப்போ வரைக்கும் நம்ம 10-15 பிஸ்னஸை பண்ணி வந்து செய்யாமல் விட்டுருப்போம். அதுக்காக வீட்டில் இருக்கவங்க, ஏன்னா அவங்க தானே பார்க்குறாங்க, அதனால அவங்க நம்மள ஓட்டுவாங்க. என்னென்னா உடனே ஒன்று வருமானம் வரணும், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து வேலை செய்யறோமே, ஒன்று ஸ்டெடியாக செய்ய மாட்டேங்கிறோமே அப்படின்னு நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை பயங்கரமாக ஓட்டுவாங்க. நம்ம செய்யலாமா வேணாமா ஒரு முடிவு வந்தால் கூட அவங்கள்ட்ட போய் சொல்கிறது, அடுத்ததா பண்ணு பண்ணு அப்படிங்கிற மாதிரி நம்மளை நக்கல் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து நீங்கள் ஒன்று இது பண்ணிக்கணும், என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால கற்றுக்கிறது தப்பே இல்லை. ஸோ கற்றுக்கிட்டு அப்படியே போடுறது மட்டும்தான் தப்பு. சில விஷயங்கள் விற்கலனாலும் பரவாயில்ல, வீட்டுக்காவது செய்கிறப்போ ஓகே இதையாவது கற்றுக்கிட்டு வீட்டுக்காவது செய்றியா அப்படிங்கிறனால நம்மளை விட்டுருவாங்க. ஸோ கற்றுக்கிட்டு ஒவ்வொரு பொருள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை அப்படி அப்படியே மூலையில் தூங்க வச்சிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறீங்க, அக்கா நான் ஆரி ஒர்க் பண்ணுவேன்க்கா, தையல் மிஷின் பண்ணுவேன்க்கா, அதை பண்ணுவேன்க்கா, இதை பண்ணுவேன்க்கா, ஆனால் இப்போதான்க்கா பண்ணுறதே இல்லை, இப்போ சோப்புக்கு வந்திருக்கேன்க்கா அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எல்லாத்தையுமே நம்ம லைஃப் ஸ்டைலில் ஒன்று கற்றுக்கிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்க, இன்னைக்கு தையல் மிஷின் காட்டுறேன், என்ன லட்சணத்தில் இருக்குது. தைக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால மட்டும்தான் அந்த மிஷின் அப்படியே இருக்கே தவிர, என்னை தைக்க விட்டாங்கன்னா இப்போ கூட உட்காந்து தைப்பேன்.
இந்த ப்ளவுஸ்லாம் நான் தைச்சது தான். ஸோ தைக்கவும் தெரியும். எதுக்குன்னா என்னோட ட்ரெஸ்ஸு, எங்கள் அக்கா ட்ரெஸ்ஸு, என் நாத்தனா ட்ரெஸ்ஸு, எங்கள் அத்தையோட ட்ரெஸ்ஸாவது நான் வீட்டிலேருந்து தைச்சி கொடுப்பேன் இல்லையா. ஆனால் நல்லாவே சுடிதார்லாம் தைச்சி நான் வெளியவே நான் செல் பண்ணியிருக்கேன். ரம்ஜான் டைம்லலாம் ஒரு நாள் ஸோ நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா ரம்ஜானுக்கு நான் ஒன் டேல நினச்சிக்காதீங்க. அந்த ரம்ஜான் வேலை முடியறதுக்குள்ளே ஒரு நாள் 5000 ரூபா சம்பாதிச்சேன். அதை நினச்சி இன்ன வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் துணியில தச்சிட்டேன். அதாவது தையல் மிஷின் வாங்கின காசை வேஸ்ட் பண்ணாமல் எடுத்துட்டோம்ல. அதாவது நம்மளோட சைடில் நம்ம அதைத்தான் சொல்லணும். நம்மளுக்கு தச்சுக்கிறதெல்லாம் அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு கண்ணு தெரியாது. சம்பாதிச்சு அது மூலியமாக காசு வந்துச்சு அப்படி மட்டும் தான் கேட்பாங்க. அப்போ சொல்லிக்க வேண்டியதான், நான் போட்ட காசு நான் தான் சம்பாதிச்சிட்டேனே அப்படின்னு தைரியமாக சொல்லிக்கோங்க. பட் கேட்காம எந்த வேலையும் செய்யாதீங்க. நம்மளை திட்டினாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஒன்ஸ் கேட்காம தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. எப்படி இருந்தாலும் பெண்கள் நம்ம என்ன பண்ணுவோம், பர்மிஷனாக கேட்போம், இன்ஃபர்மேஷன் தானே சொல்லுவோம். நம்ம ஃபஸ்ட்டே முடிவெடுத்துருவோம், பிளான் பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி அலசி ஆராய்ச்சி என்ன மாதிரி எத்தனை கிளாஸில் கேட்டுட்டு யார் பெட்டராக இருக்கிறாங்களோ அவங்கள தான் நம்ம சூஸ் பண்ணி வச்சுருப்போம். ஸோ லாஸ்ட்டாக தான் போய் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆரம்பிப்போம். பட் கேர்ள்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கிளவர் தான், சரிங்களா? அவங்கள சொல்லிலாம் குத்தம் இல்லை. ஏன்னா நம்மளும் வந்து சும்மாலாம் இருக்கிறது இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கோம். பட் பர்மிஷன் கேட்குற மாதிரி வச்சுக்க வேணாம். நமக்குள்ளே வேணால் போய் பர்மிஷன்னு கேளுங்க. ஆனால் உண்மையாலுமே இன்ஃபர்மேஷன் தான் சொல்கிறோம். இந்த மாதிரி நான் கிளாஸ் எடுக்க போகிறேன், ஓகேவா என்ன அப்படின்னு சொல்லாமல் மட்டும் தயவு செஞ்சு செய்யாதீங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ஏதாவது தெரிஞ்ச தப்போ தெரியாமல் செய்கிற தப்புக்கு காரணம் வந்து நம்ம அம்மா அப்பாவுக்கு மேலே தலையில தான் விழுவோம். உன் பொண்ணு தான் அப்படி பண்ணா, உன் பையன் தான் அப்படி பண்ணான்னு அவங்கள சொல்லுவாங்க. அதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு பண்ணிட்டா கூட உன் பொண்டாட்டி தான், அது வீட்டை குடும்பம் பார்க்காத ஆம்பளையா இருந்தா கூட அவங்க தலையில தான் நம்ம ஏதாவது தவறு பண்ணிட்டாலோ ஏதாவதுன்னா அவங்க தலையில தான் விடியும். ஸோ அவங்க தான் நமக்காக வந்து நிற்பாங்க. அதனால சொல்லாம மட்டும் எந்த தவறுமே எப்போதுமே பண்ணாதீங்க, ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம வந்து நிறைய பேர் வந்து அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க, வைக்க மாட்டேங்கிறாங்க, என்ன அதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. அதுக்காக தனி டாப்பிக்காக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். நான் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இல்லைன்னு சொல்றவங்களுக்காக தனி டாப்பிக்காக போடுறேன். ஏன்னா நம்ம எல்லாரும் நினச்சிக்கிறோம் நம்மளை அவங்க செய்யக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றாங்க அப்படின்ட்டு. கிடையாது. கஷ்டம் என்னோட போகட்டும், நீயும் எதுக்கு சேர்ந்து கஷ்டப்படணும், நீ வீட்டில் பிள்ளைங்களை பார்த்துட்டு வீட்டை பாரு, எதையாவது ஒரு நேரத்தை நம்ம வீட்டை பார்க்காம போயிடுவோம், பிள்ளைய பார்க்காம போயிடுவோங்கிற பயம் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம என்னதான் கண்ணு குத்த கண்ணு குத்த வீட்டிலேருந்து பிள்ளைங்களை பார்த்தாலும் அவங்க கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறதும் அவங்க நம்மளை பற்றி நினச்சிக்கிட்டு வேலைக்கு போன இடத்துல நினைக்கிற நேரங்கள் தான் அதிகம், சரிங்களா? அதனால தான் அவங்க வேண்டாம், நம்மளோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக வேற இதில் மாறிடுமோ அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் யாரையுமே தப்பாக நினைக்காதீங்க. ஓப்பனாக உட்காந்து எனக்கு இதெல்லாம் ஆசை, எனக்குன்னு ஒரு பேஷன் இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வேலைக்கு போயிடுறீங்க, வெளியே போய் 4 பேர்த்த பார்க்குறீங்க, குழந்தைங்க வளர்ந்துருவாங்க, அதுக்கப்புறம் அவங்களும் வேலை பார்த்து போயிடுவாங்க. திரும்பி பார்த்தா எனக்குன்னு ஒன்றுமே இருக்காது. ஸோ எனக்காக நான் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிறேன் அப்படின்னு உட்காந்து பேசி ஒரு முடிவு எடுத்து கிளாஸில் சேருங்க. சொல்லாமல் யாரும், எப்படி நான் முன்னாடி சொன்னேன் குழந்தை வச்சுருந்தா யாரும் சேரக்கூடாதுன்னு சொன்னேனோ அது மாதிரி ஹஸ்பண்ட்டை சொல்லாமல் யாரும் கிளாஸுக்கு சேரக்கூடாது, சரிங்களா? ஏன்னா நம்மளோட முடிவாக இருந்தாலும் பர்மிஷன் கண்டிப்பாக தேவைங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் இதை மட்டும் தான் சொல்ல நினச்சேன். ஸோ கிளாஸோட அப்டேட்டு, கிளாஸ் நல்லா போய்கிட்டு இருக்கு. வீட்டில் வந்து சொல்லாமல் சேரக்கூடாது. நம்மளோட பிஸ்னஸை நம்ம தான் கான்ஃபிடென்ட்டாக கொண்டு போகணும். மற்றவங்க சொல்கிறாங்க, மற்றவங்க பார்க்குறாங்க, நம்ம ஒரு தொழில் செய்கிறோங்கிறது கேவலம் கிடையாது. நம்ம கஷ்டப்படுறோங்கிறதுக்காக பெண்கள் வீட்டில் வேலை செய்யறது கிடையாது. அதை தயவு செஞ்சு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய கணவர் என்ன நினச்சிக்கிறாங்க, நிறைய கணவர் இல்லை, நிறைய வீடுகளில் கணவர்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, பொம்பளை வந்து வேலை பார்த்துட்டா வீட்டுக்காரர் நல்லா வைக்காதனால தான் வீட்டை பார்த்துக்கிறாரு போல இருக்கு, அவள் ஒரு பொருளை விற்கிறா போல இருக்கு, அவள் ஒரு பொருள் வந்து செஞ்சு சேல் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பெரிய நகைக்கடை ஓனரு ஒய்ஃப் அவங்க வந்து வீட்டில் எல்லா பவுடரும், காஃபி பவுடர், டீ பவுடர் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. என்கிட்ட கேட்டாங்க, நான் உனக்கு கமிஷன் வச்சு தரேன், நீ வித்து தரியான்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க எதுக்கு பண்ணணும், சொந்த வீடு வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்க தனியா இருக்கணும்னு நினைக்கல. ஏதாவது ஒரு வேலையில தன்னை காட்டிக்கணும், தான் யாருன்னு காட்டணும், தான் திறமை என்னன்னு காட்டணும், அவங்களுக்கான பேஷன். அவங்க வந்து கருவாட்டு குழம்பு தொக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் 65 மசாலா, அந்த மாதிரி ஐட்டம்லாம் பண்றாங்க. அவங்க பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் ஏன் பண்றாங்க? அவங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கணும்னு பார்க்குறாங்க. அதனால தயவு செஞ்சு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்க வேண்டியது, அவர் நல்லா வைக்கலைங்கிறதுக்காக கண்டிப்பாக அவங்க சேல் பண்ணல, அவங்களோட பேஷன், அவங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதை மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணலனாலும் பேசாமல் இருந்தாலே எல்லா வீட்டுக்குள்ள அமைதியாக அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்க பெண்கள் அவங்கவுங்க வேலையை தான் பார்க்குறாங்க. வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்துருக்க பெண்கள் தான் மற்றவங்கள பற்றி புரணி பேசிட்டு உட்காந்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கஷ்டமே என்னன்னு தெரியாது, மற்றவங்களை பேசினா அன்னைக்கு சாப்பாடு ஓடுனா போதும்னு இருக்கீங்க. எத்தனையோ பெண்கள் வெளியே வர முடியாத இந்த காலகட்டத்தில் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள எத்தனையோ பெண்கள் முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்கள முன்னேற விடுங்க. புறம் பேசுறவங்க ஓரமா உட்காந்து பேசுங்க, ஓகேவா? இந்த வீடியோ ஏன்னா நிறைய பேர் சொல்றீங்க, அக்கா என்ன அவங்க இதை சொல்றாங்க, அவங்க இதை சொல்றாங்க. தெருவுக்கு 4 அல்டல் இருக்கத்தான் செய்வாங்க, அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா நல்லவங்க 4 பேர் நிக்கிற இடத்துல சபமரியாதை அப்படிங்கிறது நல்ல பெண்களுக்கும் கிடைக்கும், சரிங்களா? இது எதுக்காக சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஏன்னா நிறைய பெண்கள் வந்து அக்கா நான் ஒன்று செய்யணும்னு நினைக்கிறேன், பண்ணா தப்பு கிடையாது. ஒரு பிஸ்னஸ்க்கு 2 பிஸ்னஸ் இருக்க தப்பு கிடையாது. ஜாயின் பண்ணதுக்காக இவங்களோட ப்ரூஃபை எடுத்து அமுச்சு விட்டுருக்குறாங்க பக்கத்து வீட்டில் இருக்கவங்க. அப்போ ப்ரூஃப் இவங்கள்ட்ட மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அது யார் அமுச்சு விடுப்பா? அவங்கள அந்த இடத்துல இருந்து கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்க சொல்லி வேண்டான்னு சொல்லி அமுச்சிட்டாங்க.
அவங்க எவ்வளோ கனவோடு இருந்திருப்பாங்க. ஸோ நம்ம இப்போ கமர்ஷியலான ஒரு பொருளை நம்ம விற்க ஆரம்பிச்சிட்டோம், ஸோ இனிமேல் நம்மளோட வருமானம் நல்லா வரும், நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யலாம் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டு ஒரு கனவோடு இருந்திருப்பாங்க. பட் பக்கத்தில் இருக்கவங்க இன்ன வரைக்கும் ஒரு பேடு கூட வாங்கினது இல்லையா, ஒரு பேடு பேக்கெட் கூட வாங்கி சப்போர்ட் பண்ணது கிடையாதான். ஆனால் இந்த வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறப்போ பார்த்துக்கிட்டே தான். ஆனால் ஒன்றே ஒன்று எல்லா பெண்களுக்கும் சொல்கிறது, அவங்க பார்க்குறாங்க, அவங்க பேசுகிறாங்க, இதெல்லாம் காதுலேயே வாங்கிக்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க. அங்கே உட்காந்துருக்கவங்க உட்காந்துட்டே தான் இருப்பாங்க, புரணி பேசுனவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம முன்னேறி போய்கிட்டே இருப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, அதே இடத்துல அதே தர தேய்ச்சிக்கிட்டு தான் உட்காந்துருப்பாங்க. நீங்கள் வேணா பாருங்க, ஆமாக்கா உண்மைதான்க்கா அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா நம்ம யாரோட வேலையும் பார்க்கறதில்ல. நம்ம என்ன முன்னேறலாம், நம்ம வீட்டிலேருந்து சிறு தொழில் என்ன பண்ணலாம், ஒரு வருமானத்துக்கு என்ன வழி பண்ணலாம், நம்மளால குடும்பத்துக்கு பிள்ளைங்களுக்கு உதவியாக என்ன செய்யலாம், நமக்கு பிடிச்ச பொருளை நமக்கு பிடிச்சவருக்கு வாங்கி தரத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதை மட்டும் மனசில் வச்சுட்டு தைரியமாக பண்ணுங்க. எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, தட்ட தட்ட கதவு திறக்குங்க. எறும்பூர கல்லும் தேயும் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஒருத்தவங்க பொருள் வாங்கலைன்னா ஒரு நல்ல பொருளை கொண்டு போகிறப்ப கேட்டுக்கிட்டே இருங்க, என்னைக்காவது ஒரு நாள் வாங்குவாங்க. இதெல்லாம் வந்து நான் மார்க்கெட்டிங் பிஸ்னஸில் இருந்தப்போ என்னோட எம்டி எனக்கு சொல்லி கொடுத்தது. அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். சரிங்களா? ஒருத்தவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணலை, அவங்கக்கிட்ட பொட்டென்ஷியல் இருக்குது, அவங்க நிறைய இந்த மாதிரி பொருட்கள் வாங்குறவங்க, ஆனால் வாங்கலை அப்படின்னா நீங்கள் உங்களோட நல்ல விஷயத்த கொடுத்துட்டே இருங்க, அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க, படிச்சுக்கிட்டே இருங்க, கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். இப்போ பப்பாயா சோப்புன்னு போடுறீங்களா, பப்பாயா சோப்பு எதுக்கு நன்மை, ஆலிவேரா சோப்பு போடுறீங்களா எதுக்கு நன்மை அப்படின்னு ஒவ்வொன்றுமே சர்ச் பண்ணி படித்து அதுக்கேற்ற மாதிரி உங்களோட கஸ்டமருக்கு சொல்லி சேல் பண்ணுறப்போ உங்களோட சேல்ஸ் எனக்கு தெரிஞ்சு முன்னாடி விற்கிறவங்கள விட இந்த வாட்டி வாங்கினவங்க வந்து 2-3 வந்து எக்ஸ்ட்ரா வாங்கி உங்கள் ஸ்கேல் வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு. இதே பாதையிலே போங்க, கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ணுறோம். சரிங்களா? Thank you friends. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு ஒரு ஆசை இருக்குது, ஒரு லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் என்னோட ரீசெல்லர்ஸ் எல்லாரையுமே நான் மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். எப்படியாவது உங்களோட அட்ரஸ் என்கிட்ட தான் கொடுத்துருக்கீங்க, நான் தான் அனுப்புகிறேன். எனக்கு உடம்பு சரியானதுக்கப்புறம் நான் நேரில் வந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ கண்டிப்பாக சீக்கிரம் எல்லாமே நல்லா நடக்கும். ஸோ சில ஆசைகள் இருக்கணும்னு அதில் என்னோட பட்ஜெட் லிஸ்ட்டில் வந்து பக்கெட் லிஸ்ட்டில் வந்து இதுவுமே நான் சேர்த்துருக்கேன். என்னைக்காவது வந்து கொண்டு போய் கொடுத்து பார்த்துட்டு வரணும். ஏன்னா அவங்களோட மோட்டிவேஷனல் பிடிச்சிருக்கா, அவங்க பேச்சு பிடிச்சிருக்குக்கா, நீங்கள் தான்க்கா எங்களுக்கு சாமி மாதிரிலாம் சொல்கிறீங்க. சத்தியமாக அந்த இடத்துலலாம் என்னை வைக்காதீங்க. உங்களை மாதிரி நானும் ஒரு மனுஷி, உங்களோட சகோதரின்னு நினச்சிக்கோங்க. சின்னவங்களா இருந்தால் அக்கா நினச்சிக்கோங்க, பெரியவங்களா இருந்தால் தங்கச்சின்னு நினச்சிக்கோங்க. எனக்கு அது போதும். ஓகேவா? நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.